இதுதான் வந்து இன்றைக்கி எவ்வளோ சயின்டிஃபிக் என்னெல்லாம் வந்தாச்சு, ஆனால் உள் அமைதி இல்லை. இந்த இத்தனை வருஷத்தில் இன்னும் போர் பாருங்கள், ஒருத்தனை ஒருத்தனை அடிக்கிறது அப்படிங்கிறது மிந்தி கத்தி வச்சு சண்டை போட்டான், இன்றைக்கி அணு ஆயுதத்தை வச்சு சண்டை போடுதான். அவ்வளோதானே. இவன் என்ன சேஞ்ச் ஆகிருக்கான்?
அவ்வளோதான் வித்தியாசம்.
ஒரு உள்நிலையில் மிருகத்துக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இப்போ இதெல்லாம் வந்து என்ன தனி மனித ஒரு ஈகோ, ஒரு இல்லைன்னா ஒரு கூட்டத்தினுடைய ஒரு ஈகோ, இது எந்த இதாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் இவங்க வந்து மதம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. மனித அமைதிக்கும் ஆனந்தத்துக்கும் சந்தோ சந்தோஷத்துக்கு தான் இதெல்லாம் உண்டாயிருக்கு. மதங்கள் அது அந்த ஒவ்வொரு மதங்களும் அடுத்த கட்ட பரிணாமத்துக்குள்ளே அது பேருக்கு அது போகணும். அந்த அதனுடைய ஜூஸ் எடுத்து தான் நம்ம எல்லாரும் அந்த விஷயத்தை நம்ம அந்த அதனுடைய பாதையில் நம்ம நடக்கணும். இப்போ ம நிறைய ரிலீஜியஸ் பீப்புள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அந்த பாதையில் யாரும் நடக்கலை, அதை பற்றி ஆழமாக தெரியல. நான் ஒரு இந்துவாக பிறந்துட்டேன், இல்லைன்னா கிறிஸ்டினாக பிறந்துட்டேன், நான் முஸ்லீம், அந்த அது என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற அந்த ரொம்ப ஆழமான பயணத்தில் அவங்க பயணிக்காமல் சும்மா மேலோட்டமான மனிதர்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மேலோட்டமான மனிதர்களுக்கு இடையில உள்ள ஒரு குருடன் குருடனுக்கு வழியை காமிச்சா ரெண்டு குருடன் சண் சண்டை போட்டுட்டு இருக்கான். இதே மாதிரி தான ஒரு உலகத்தை நம்ம உண்டாக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாமல் அமைதி அமைதினா எங்கன கூடி வரும்? சண்டை போடாமல் இருக்கிறது அமைதி கிடையாது. ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போடாமல் இருக்கிறது அமைதி கிடையாது. உங்களுடைய உள்நிலையில் ரொம்ப ஒரு ஏகாந்த தன்மையை, ஒரு அமைதியை, ஒரு ஆனந்தத்தை நீங்கள் அடையும் போது தான் அந்த எல்லா மனிதர்களையும் நம்மகிட்ட இருக்கிற அந்த ஆழமான அன்பு தான் அவங்கக்கிட்டையும் இருக்குன்னு சொல்லி ஒரு அன்பான உணர்வு வரும்.